Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஆடி ஆஃபரில் எடுத்த ட்ரெஸ்ஸஸில் தான் காமிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. என்னடா எப்போயுமே வெங்காயம் தக்காளி காமிக்கிறவ இன்றைக்கி வந்து ட்ரெஸ் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து ஆடி ஷாப்பிங்கில் பார்க்கணும். பாப்பாவுக்கு பிறந்தநாள் வந்துச்சு, அதனால் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. நான் அதை வந்து நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். மொதல் ட்ரெஸ் பார்க்கலாம். இது வந்து நான் எப்போவுமே வந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே எந்த ட்ரெஸ்ஸுமே எடுக்க மாட்டேன். பாப்பாவுக்கு ஆடி ஆஃபரில் எடுத்தோம்னா நல்லா கம்மியாக விலையாக கிடைக்கும். அதனால தான் நான் இதை எடுத்தேன்னா தீபாவளி பொங்கல் எதுக்காவது வச்சுக்குவேன். தீபாவளிக்கும் எடுப்பேன், எடுக்காமலாம் இல்லை. அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான ஷாப்பிங்கை மட்டும் முடிப்பேன். தீபாவளிக்கும் பர்த்டேக்கு மட்டும்தான் எடுப்பேன். கூட நான் எதுக்குமே எடுக்க மாட்டேன். அதை மட்டுமே வச்சு அந்த வருஷத்து பூரா ஓட்டிடுவேன். இது வந்து ஆடி ஆஃபரில் இதை எடுத்திருக்கேன். இது வந்து ஐநூறுரூபா. ஜீன்ஸ் மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ராக்கு மாதிரி வந்துட்டு, அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு டிஷர்ட்டும் மேலே அப்படியே அந்த ஃப்ராக்கு போட்டுக்கிற மாதிரி. இது வந்து மொதல் ட்ரெஸ்ஸு. இது வந்து அடுத்த ட்ரெஸ்ஸு. நல்லா வி நெக்கோடு வரும் பாருங்கள். டேக்கை பாருங்கள். வெறும் நானூறுரூவா தான், நானூற்றி எட்டு ரூபா போட்டிருக்கா. நான் வந்து இந்த கடையில் தான் போய் எப்பயுமே வாங்குவேன். பாருங்கள், இது ஃபுல் ஃப்ராகு அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இது. இதுக்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக்கு ஃப்ரீ. அதே ட்ரெஸ் மேட்சிங்கில் ஹேண்ட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது பாருங்கள். நானூறுரூவாய்க்கு இது பத்தாதா? நல்லாவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஒரு ஃப்ராக் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது அடுத்த ட்ரெஸ்ஸு. இதோட விலை வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு. என்னடா ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் எடுப்பீங்க, என்னடா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபான்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, நான் கடைசியாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ராக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பெல்ட்டு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் ஒரு நாட்டு கட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாப்கார்ன் கையெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது செம செம அழகாக இருக்கா? இந்த அறநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாயில் இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த ட்ரெஸ்ஸு நான் வாங்கினேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் பிரித்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி. அதாவது நான் அறநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா தான் கொடுத்தேன். ஆனால் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸும் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது இப்போ உங்களுக்கு எந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுப்பாங்க, அதில் நீங்கள் எந்த ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ அதில் வந்து ஹை ரேட் எதுவோ அதை அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் எந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். புரியுதா நான் சொல்கிறது? அதாவது அறநூற்றி எண்பத்தேழு ரூபா இது. இது வந்து நானூற்றி இருபத்தாறுரூவா பார்த்தீங்களா? நானூற்றி இருபத்தி ஆறுரூவா. இது நானூற்றி இருபத்தாறுரூவா. நான் இந்த கலரில் தான், இந்த கலர் என்ன காமிக்காமல் மறைக்காமல் என்ன காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் தான் நான் வாங்குவேன். இந்த கலர் எப்போவுமே துணியும் நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும், வெஸ்டர்ன் டைப் சூப்பராக இருக்கும். இது நானூற்றி இருபத்தாறுரூவா. அதாவது நான் அறநூற்றி எண்பத்தேழு ரூபாய்க்கு இது வாங்கினேன். இது நானூற்றி இருபத்தாறுரூவா ஃப்ரீ. பார்த்தீங்களா? பாதிக்கு பாதி தான். அப்போ மொத்தம் நம்மளோட கணக்கு சும்மாவே எழுநூறுவான்னு வச்சுக்கோங்களேன். எழுநூறுவானா முந்நூற்றம்பது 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 ரூபாய்க்கு இது ஒர்த்து தானே இந்த ட்ரெஸ்ஸு. இது நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ம் இந்த ட்ரெஸ்ஸு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாடல் மாதிரி அந்த பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். இந்த ஃப்ராக் சூப்பராக இருக்கும். அதுக்கு அந்த ட்ரெஸ் வாங்கினதுக்கு இது ஃப்ரீ. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுலேருந்து ஹை ரேட் ரெண்டு ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸு நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம எது அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது ஹை ரேட்டாக இருக்கோ அந்த ரேட்டு மட்டும்தான் பில் போடுவாங்க. மற்றபடி இன்னொருக்கு பில் போட மாட்டாங்க. இதுக்கு ஒரு பெல்ட்டு கொடுத்துருக்காங்க இப்படி போட்டுக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குல்ல பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் இப்படி தாங்க ஏதாவது கம்மியான இந்த மாதிரி பார்ப்பேன். குவாலிட்டியாகவும் இருக்கான்னு பார்ப்பேன், எனக்கு பிடிச்சதாகவும் இருக்கான்னு பார்ப்பேன். மூணுமே நான் பார்த்துட்டு தான் நான் வந்து ட்ரெஸ் எடுக்கவே போவேன். எனக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பீஸைவே நான் தொடுவேன், இல்லைன்னா நான் தொடவே மாட்டேன். அதே மாதிரி எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு பார்க்க மாட்டேன். என்னோடய கேமரா கொஞ்சம் சுமாராக தானே இருக்குங்க, சாதா ஃபோன் தான், இதுலேயே ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு க்ராப் டாப் மாதிரி தான் எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த க்ராப் டாப் போடணும்னு. இது வந்து ஒரு நூற்றி அறுபத்தி நாலு ரூபா தாங்க. உங்கள் ஊர்லலாம் என்னென்ன ரேட்டுன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. காட்டன் நல்ல நல்லா இருக்குது, ஸ்மூத்திங்காக இருக்குது. அதோட பாப்பாவோடது முடிஞ்சிருச்சு. இது வந்து எனக்காண்டி நான் எனக்கு எடுக்க போகணும்னு போகவே இல்லைங்க. பாப்பாவுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சி போனேன். ஆனால் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் ஆஃபரான்னு கேட்டிருந்தேன். ஆமாம் ஆஃபர்னு சொன்னாங்க. அதாவது இது வந்து எழுநூற்றம்பது ரூபா போட்டிருக்கா. எழுநூற்றம்பது ரூபாவில் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் போட்டிருக்காங்க. எழுநூற்றம்பது ரூபாவில் பாதி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு மே டாப்பும் அப்புறம் வந்து சால் பாருங்கள், செம்மையாக இருக்குது, பாந்தர்னியா சால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோடையே ஒரு பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பட்டேலா பேண்ட்டு மாதிரி, ரொம்ப பெரிய பட்டேலா. நான் என்கிட்ட மிஷின் இருக்குது, எனக்கு தைக்க தெரியும், அதனால் நான் ஆல்ட்ரு பண்ணிக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாவில் ஒரு ஒரு இதுக்கு எடுக்க முடியுமானா எடுக்கவே முடியாது எங்கே போனாலும். ஆனால் எங் எனக்கு மட்டும் இந்த இந்த கடையில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும் ஆஃபரில். ஆனால் பை லக்கும் இருக்கணுங்க. அந்த நம்ம போகிற நேரத்தில் அது இருக்கணும், அது இருந்தால் தான் பெஸ்ட்டு.
இல்லைன்னா என்னடா அவங்க சொன்னாங்களே நீங்கள் இல்லைன்னு நினைக்காதீங்க. இருக்கும் கண்டிப்பாக. உங்களோட லக் இருக்கணும். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டே தான் இருக்குது. பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு டாப்பு ஃபுல்லாக பெரிய லாங் டாப்பு. நான் இதை வந்து நான் பாதி டாப்பாக மாற்றிக்குவேன். நான் போட்டிருக்கப்ப உங்களுக்கு வேர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஒரு வாட்டி. நான் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், வேர் பண்ண மாட்டேன். வே சாரி வேர் பண்ணி காமிக்க மாட்டேன், ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு வந்து சாலு ஒன்று பார்த்து சூப்பராக இருக்கா? முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். பியூர் காட்டன் ரயான் ரயான் மெட்டீரியல் நல்லா இருக்குது பாருங்கள். கையில் வந்து இந்த அழகாக கோட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன எதுக்கு இவ்வளவு சீப்பாக கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. இதனால தான் இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போடுறாங்க. அதாவது இந்த ஃப்ளவர் வந்து இந்த இடத்துல அந்த ஃப்ளவர் இல்லை பாருங்கள், ஒரு மாதிரியாக இருக்கா? த்ரெட்டு த்ரெட்டுன்னு மாதிரி இருக்குல்ல. இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இதை வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து என்ன காமிக்க போகிறேன்னா, இது வந்து ஃபோனில் வேறு மாதிரி கலரில் தெரியுது. ஆனால் இது எனக்கு பிடிச்ச கலர் தான். இது என்ன கலர்னு எனக்கு சரியாக தெரியல, சாரி. இது ஒரு மாதிரி டார்க் நேவி ப்ளூ மாதிரி இருக்குது. ஆனால் காமிக்கிறது பிளாக் கலர் மாதிரி தெரியுது. பாருங்கள், இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு ட்ரெஸ்ஸு. ஐயோ விலை அதிகமாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா வந்து ரொம்ப கம்மியான விலை தான் இது. இது என்னன்னா எண்ணூறுரூவா போட்டிருந்தாங்க. அதாவது எண்ணூறுரூவா போட்டிருந்தாங்க. நான் வந்து இதை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வெறும் நானூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். நானூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். வெறும் ஃப்ராக்கு மட்டும் நினச்சிடாதீங்க, இதில் ஹைலைட்டே இந்த சாலு தான். சால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் உங்கள்கிட்ட விரிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சால் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாலுக்காண்டியே நான் இந்த இதை எடுத்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஃபுல் மேக்ஸியில் இந்த மாதிரி சால் போட்டிருக்காங்க. மிரர் ஒர்க்குமா, மிரர் கிடையாது இது வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி ஒரு இது இருக்கும் பாருங்கள், அந்த தான் தெரியுதா? மிரர் கிடையாது. நல்லா அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நானூறுரூவாய்க்கு இது பத்தாதா? போதுங்க, நான் இதவையே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். நல்லாயிருக்கு பாருங்கள். இதுதான் நான் எனக்கு எனக்காண்டி எடுத்தது. என்னோடய ரெண்டு ட்ரெஸ்ஸுமே சேர்த்து மொத்தம் எழுநூற்றி இருபத்தி ரெ எழுநூற்றி நாலு நானூ நானூறுரூவா இது. அது வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி, மொத்தம் எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாவில் ரெண்டு ட்ரெஸ்ஸு கிடச்சிருச்சு. போதுங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், துணியும் நல்லா இருக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே எனக்கு வந்து அந்த கடையில் போனால் எங்களுக்கு எனக்கும் பாப்பாவுக்கும் அங்கே தாங்க செட் ஆகும். ஆடியில் போகலாம். அதே மாதிரி தீபாவளியும் ஆஃபர் போடுவாங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் போய் பார்த்தீங்கன்னா ஆஃபர் நல்லா போடுவாங்க. கேட்கணும், ஆஃபர் இருக்கானே அப்படின்னு கேட்கணும். ஒரு சமயம் போடுவாங்க, ஒரு சமயம் போட மாட்டாங்க. தீபாவளி அப்போ, ஆடி அப்பயுமே ஒரு சமயம் இருக்கும். இந்த பீசஸ்லாம் போகாமல் சின்ன சின்ன லைட் லைட்டான மிஸ்டேக்லாம் இருக்குது பாருங்கள். அந்த இதுக்கு மட்டும்தான் வந்து ஆஃபர் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் சாதாரண நைட்லலாம் போனீங்கன்னா நல்லா வந்து நிறைய பீசஸ் எடுத்து காமிப்பாங்க. தீபாவளி சமயம்லாம் போனால் கொஞ்சம் சங்கடம் தான் படுவாங்க, ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும்ல, அதனால. இது வந்து லயகரா பேண்ட்டுங்க. இது உங்கள் ஊர்லலாம் லயகரா பேண்ட்லாம் எவ்வளோ விற்கும்னு சொல்லுங்கள். இது என்னோடய பையனுக்கு லயகரா பேண்ட்டு வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு தான் எடுத்தேன். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா, சாரி இரநூத்தி எழுபது ரூபா. இந்த லைக்ரா பேண்ட்டு லைட்டு க்ரீன் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும் பேண்ட்டு, சூப்பராக தான் இருக்குது. இந்த பாருங்கள், துணியும் நல்லாயிருக்கு, ஸ்டிச்சிங்கும் சூப்பராக இருக்குது. நான் இதை கொண்டு வந்து என் பசங்களுக்கும் சரி எனக்கும் சரி, எனக்கு பெருசாக இருந்துச்சுன்னா நானே ஆல்ட்ரு பண்ணிக்குவேங்க, வெளியே கொடுக்க மாட்டேன். எனக்கு தைக்கவும் தெரியும் கொஞ்சம் கொஞ்சம், நிறையாலாம் தெரியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நானே ஆல்ட்ரு பண்ண கொடுத்துக்கேன். வெளியே கொடுத்தோம்னா எவ்வளோ காசு ஆகுது? ஒரு ஒரு கை தைக்கவே ஒரு கைக்கு ஒரு ஒரு சைடு கைக்கு இருபது ரூபா கேட்குறாங்க, ரெண்டு சைடுக்கு நாற்பது ரூபா. நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்மளே பண்ணிக்கலாம், கற்றுக்குவேங்க ஒவ்வொன்றுமா. அடுத்து வந்து தம்பிக்கு வந்து ட்ராக் ஷூட் மாதிரி கேட்டான். நான் சும்மா ரோட்டு கடையில் தான் எடுத்தேன் இந்த ட்ராக் ஷூட்டு. அது வந்து லைக்ரா வந்து கடையில் எடுத்தேன், எம்எம்மில் தான் எடுத்தேன். இது வந்து நான் ரோட்டு கடையில் தான் எடுத்தேன். ரெண்டு கலர் எடுத்திருக்கேன், பிளாக்கும் டார்க் ப்ளூவும் எடுத்திருக்கேன். டார்க் இது எவ்வளோன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் ஊர்லலாம் இந்த பேண்ட்டு ட்ராக் ஷூட் பேண்ட்டு எவ்வளோன்னு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நான் வந்து முந்நூறுரூவான்னு சொன்னாங்க. ஆனால் முந்நூறுரூவாயா போங்கண்ணே, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்கெனிங் பண்ணேன். அவங்க வந்து சரி வாங்கிக்கோங்கம்மா, எவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒன் ஃபிஃப்டினா தாங்க, ரெண்டு பீஸ் வேணும். ஆனால் அவங்கள்ட்ட நான் ரெகுலர் கஸ்டமரு, அதனால அவங்க சொல்லுவாங்க. என் பையனுக்குலாம் ட்ராக் ஷூட்டு இது எல்லாமே நான் அங்கே தான் எடுப்பேன். அதனால் நூற்றம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு ரெண்டு பீஸ் கொடுத்தாங்க, பிளாக்கும் ப்ளூவும். அவ்வளோதாங்க. இதுதான் நான் எடுத்த ட்ரெஸ்ஸஸ்ஸு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு துணிமணியில் நிறைய காசு செலவழிக்காமல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். துணிக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் போடாதீங்க. அதில் நம்ம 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 வந்து கடைசி ஒரு கஷ்டப்படுற காலத்தில் வந்து அந்த துணிமணி வந்து நம்மளுக்கு வந்து உதவாது. இதே கோல்டுலேயோ வேறு எதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் கோல்டுனா டக்குன்னு போய் இன்வ இது பேங்க்கில் வச்சு நம்மளுக்கு அந்த தேவையை யார்கிட்டையும் கையேந்தாத அளவுக்கு நம்ம நம்ம வாங்கிக்கலாம். யார் யார்கிட்டையும் கேட்கணும் அவசியம் இல்லை. நம்மள்ட்ட இந்த ஜொல்லு இருந்துச்சுன்னா நம்ம போய் வச்சுக்கலாம், எதுவும் பண்ணிக்கலாம். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் நிறைய சேவிங்ஸ் பண்ணுங்கள். துணியும் நல்லாயிருக்கும்னு பார்க்கணும், அதே மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கான்னு பார்க்கணும், நம்மளுக்கு பிடிச்சதா இருக்கான்னு பார்க்கணும். பார்த்து வாங்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.
துணி வாங்கிட்டு வந்தேன்ல, அதெல்லாம் நானே உட்காந்து ஆல்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ட்ரெஸ் ஆல்ட்ரு பண்ணி காமிச்சிட்டேன். பாப்பா கரெக்டாக இருக்குது ஃபிட்டிங்காக. அது சூப்பராக இருக்குது. போட்டு பார்த்துருச்சு. அது உங்களுக்கு காமிக்க முடியல, சாரி, கோச்சுக்காதீங்க. நான் தைக்கிறத மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நான் இப்படி தான் நான் வாங்கிட்டு வந்து என்னோடய ஆல்ட்ரேஷனை நானே பண்ணிக்குவேன். வெளியே கொடுத்து பண்ண மாட்டேங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து மணி சேவிங் தான். நான் நினச்சா சோம்பேறித்தனப்பட்டுருக்கலாம், என்னடா தைக்க போகிறோமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொடுத்து பண்ணிக்கலான்னு. ஆனால் அதுவும் நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் தான். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸுக்கு கை தைக்க மட்டுமே இருந்தால் ஃபுல்லாக தைக்கிறதுனா அறுபது ரூபா கேட்பாங்க. நான் அஞ்சு ட்ரெஸ்ஸு தைக்கிறதா இருந்தால் நூற்றி இருபது ரூபா மாதிரி ஆயிரும். ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கே நூற்றி இருபது ரூபா ஆயிரும். அஞ்சு ட்ரெஸ்ஸுக்கு நீங்களே கை முந்நூறுரூவா போகும். அந்த முந்நூறுரூவாயை நான் சேவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணணும்.